என் பேர் வினித். நான் சேலம் மாவட்டம் கவுண்டமலைன்ற ஒரு சின்ன ஊர்லேருந்து வரேன். எனக்கு அப்பா மட்டும்தான். அப்பா விவசாயம் பண்ணுறாரு. எங்களை எல்லாத்தையுமே கஷ்டப்பட்டு தான் படிக்க வச்சார். நானும் குடும்ப சூழ்நிலை புரிஞ்சுக்கிட்டு நல்லா படித்தேன், நல்லா ஸ்கோரும் பண்ணேன். மெரிட்டில் கோயம்புத்தூர் கவர்மெண்ட் காலேஜில் ECE படிக்கிறதுக்கான வாய்ப்பு கிடச்சிது. அங்கே படிக்கும்போது தான் எனக்கு நான் முதல்வன் மூலிமா நிறைய யூஸ்ஃபுல்லான கோர்சஸ் படிக்கிறதுக்கான சான்ஸும் கிடச்சிது. எம்படட் சிஸ்டம், IoT, robotics இந்த மாதிரி நிறைய கோர்சஸ் இண்டஸ்ட்ரி ஸ்டாண்டர்டில் பேசிக்ஸ்லேருந்து அட்வான்ஸ் வரைக்கும் என்னால் கற்றுக்க முடிஞ்சுது. என்னால் இவ்வளோ டெக்னிக்கலாக என்னால் ஸ்ட்ராங்காக இருக்க முடியுதுன்னா அதுக்கு காரணம் நான் அங்கே படித்த கோர்சஸ்லாம் தான். இன்கேஸ் எனக்கு இந்த வாய்ப்பு கிடைக்காம இருந்திருந்தால் என்னால் ஒரு ஃப்ரெஷராக 28 lakhs பே ஸ்கேலில் என்னால் ஒரு ஜாப் வாங்கியிருக்க முடியுமான்னு தெரியல. ஆனால் பாருங்கள், இப்போ இது எல்லாமே நடந்திருக்குது. எனக்கு ஒரு ஆசை, என்னை மாதிரியே ரூரல் பேக்ரவுண்டில் இருக்க ஸ்டூடெண்ட்ஸும் இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை பெட்டராக யூட்டிலைஸ் பண்ணி அவங்களோட லைஃபையே மாற்றிக்கணும் அப்படின்னு கேட்டுக்கிறேன். நான் முதல்வன் பிளேஸ்மெண்ட்டில் மட்டும் இல்லை, இன்டர்ன்ஷிப்ஸ், ட்ரைனிங், ஹேக்கத்தான்ஸ் இது எல்லாத்தையுமே எனக்கு நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் கிடச்சிது. இதில் இருக்க ட்ரைனிங்கில் எல்லாத்துலேயுமே என்னோடய ப்ராப்ளம் சால்விங் ஸ்கில்லை வந்து என்ஹான்ஸ் பண்ணுற மாதிரி இருந்துச்சு. நான் இப்போ ஒரு இன்ஜினியரிங் ஸ்டூடெண்ட் கிடையாது, ஸ்டூடெண்ட்லேருந்து இன்ஜினியர் ஆகி இப்போ நான் உங்கள் முன்னாடி வந்து நிற்கிறேன். இண்டஸ்ட்ரீஸ்க்கு ரியல் டைம் ப்ராப்ளம் சால்வர்ஸ் தான் இப்போ தேவைப்படுறாங்க. காலேஜில் வந்து நாலேஜ் இருக்குது, ஆனால் அது வந்து இண்டஸ்ட்ரியோட கனெக்ட் பண்ணுற ஒரு பெட்டரான ஸ்கீம் தான் இந்த நான் முதல்வன் ஸ்கீம். ஃபைனலாக எங்கள் அப்பா பட்ட கஷ்டத்தை எல்லாத்துக்குமே இப்போ ஒரு சொல்யூஷன் கிடச்சிருக்குது. என்னால் இப்போ அப்பாவை நல்லா பார்த்துக்க முடியுங்கிற நம்பிக்கை இருக்குது. மனநிறைவோடும் சந்தோஷத்தோடும் இத்தகைய திட்டத்தை அளித்த மாண்புமிகு முதல்வருக்கும் துணை முதல்வருக்கும் நன்றி கூடி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
வணக்கம், நான் லினெட். Loyola ECAM College of Engineering and டெக்னாலஜியில் எலக்ட்ரானிக்ஸ் அண்ட் கம்யூனிகேஷன் இன்ஜினியரிங் படிச்சிருக்கேன். எங்கள் காலேஜில் ஒவ்வொரு செமஸ்டரும் நான் முதல்வன் ஸ்கீம் வழியாக ஒவ்வொரு டெக்னிக்கல் கோர்ஸ் நாங்கள் படித்தோம். Unity, Power BI, quantum computing இது போல் லேட்டஸ்ட் டெக்னாலஜிஸ் கம்பெனிஸில் யூஸ் பண்ணுறதை நாங்கள் வந்து கற்றுக்கிட்டோம். இண்டஸ்ட்ரி எக்ஸ்பர்ட் எங்கள் காலேஜ்க்கு ரெகுலராக வந்து இதை எப்படி யூஸ் பண்ணணும்னு ரியல் டைமில் சொல்லி கொடுத்தாங்க. அதை நாங்கள் யூஸ் பண்ணி கற்றுக்கிட்டதுனால எங்களுக்கு நாலேஜ் நல்லா கெயின் ஆச்சு. ஆனஸ்ட்டாக சொல்லணுன்னா யூனிட்டி போல் சாஃப்ட்வேர்லாம் எங்களுக்கு இருக்குன்னு ஆக்சுவலாக தெரியாது. நான் முதல்வன் ஸ்கீம் வழியாக நாங்கள் போய் எங்கேயுமே இதை தேடி கற்றுக்கல, எங்களை தேடி நான் முதல்வன் ஸ்கீம் வழியாக இந்த கோர்ஸ் எங்களுக்காக வந்தது. ஃபைனல் இயரில் ஒர்க்குக்கு என்ன பண்ணோம் நாங்கள் யோசிச்சுட்டு இருந்தப்போ நான் முதல்வன் தமிழ்நாடு ஸ்டேட் பிளேஸ்மெண்ட் டீம் வந்து எங்களுக்காக TNSLPP placement opportunities எங்களுக்கு நிறையா க்ரியேட் பண்ணி கொடுத்தாங்க. அதில் நான் பார்ட்டிசிபேட் பண்ணி இன்ஃபோசிஸ், டெக் மஹிந்திரான்னு 2 கம்பெனியில் நான் செலக்ட் ஆகியிருக்கேன். ஆல் thanks to நான் முதல்வன். டெக்னிக்கல் இன்டர்வியூஸை கிளியர் பண்ணுறதுக்கு எனக்கு அந்த படித்த கோர்சஸ் எல்லாமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு.
From having no job, இப்போ ரெண்டு கம்பெனியில் செலக்ட் ஆகி எந்த கம்பெனி போனால் நான் சூஸ் பண்ணுற லெவலில் இருக்கேன்னா அதுக்கு நான் முதல்வன் ஸ்கீம் தான் காரணம். To our Honorable Chief Minister sir, to our Honorable Deputy Chief Minister sir and Tamil Nadu government, I'm very grateful and thankful. நன்றி.
என்னுடைய பெயர் சந்துரு. நான் கள்ளக்குறிச்சியில் இருக்க கவர்மெண்ட் ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் காலேஜில் பிஎஸ்சி ஃபிசிக்ஸ் பண்ணியிருக்கேன். அது மட்டும் இல்லாமல் என்னுடைய சொந்த ஊர் வந்து சங்கராபுரம் அருகில் உள்ள சிவபுரம் என்ற ஒரு கிராமம் தான். எங்கள் அம்மா அப்பா ரெண்டு பேருமே வந்து விவசாயம் தான் பண்ணுறாங்க. விவசாயம் பண்ணி தான் எங்களையும் கஷ்டப்பட்டு படிக்க வச்சாங்க. அது மட்டும் இல்லாமல் நான் வந்து காலேஜ் படிச்சுட்டு இருக்கும்போது நான் முதல்வன் கோர்ஸ் மூலிமா நான் வந்து Cambridge English, Power BI, advanced data analytics இது எல்லாமே நான் வந்து படித்து முடித்தேன். முடிச்சுட்டு ஃபைனல் இயர்ஸ் போகும்போது நான் முதல்வன் மூலிமா ஃபாரின் போவதற்கான ஸ்கவுட் ப்ரோக்ராம் அனௌன்ஸ்மெண்ட் விட்டுருந்தாங்க. நான் அதில் அப்ளைவும் பண்ணேன். அப்ளை பண்ணிட்ட பிறகு எனக்கும் கிடச்சிருச்சு. கிடச்சிட்ட பிறகு எனக்கு என்ன தோணுச்சுன்னா, எங்கள் வீட்டில் வந்து யாருமே வந்து ஃப்ளைட் எக்ஸ்பீரியன்ஸ் யாருக்கும் இல்லை. நான் தான் எங்கள் வீட்டில் வந்து ஃபஸ்ட்டு முறையாக நான் வந்து ஃப்ளைட்டில் போயிருக்கேன்னும் போது எங்கள் வீட்டில் எல்லாத்துக்குமே ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. திரும்பி நான் வந்து கொரியாவில் வந்து நேஷ்னல் பூசான் யூனிவர்சிட்டியில் வந்து எனக்கு ஒரு இன்டர்ன்ஷிப் பண்ணுறதுக்கான ஒரு வாய்ப்பும் கொடுத்தாங்க. நாங்கள் அதை வந்து நல்லாவும் பயன்படுத்தினேன். அங்கே போயிட்ட பிறகு எல்லாமே வந்து ப்ராக்டிக்கலாக கொடுத்தாங்க. அது மட்டும் இல்லாமல் நிறைய டெக்னிக்கல் ஒர்க்ஸ் எல்லாமே எங்களுக்கு ரொம்ப சிறப்பாகவும் இருந்தது. அது மட்டும் இல்லாமல் எல்லாமே எனக்கு சீனியர்ஸாக இருந்தாங்க, ரொம்ப ஹெல்ப் பண்ணாங்க. நாங்கள் அதுக்கப்புறமா அதில் ஒரு மெயின் பாயிண்ட் என்னென்னா, நாங்கள் படிச்சுட்டே இருக்கும்போது அட்வான்ஸ்டு சஸ்டைனபிள் எனர்ஜியில் ஒரு லேப் ஒன்று இருக்குது. மோஸ்ட்லி அதை நான் சொல்லணும். ஏன்னா வந்து அங்கே வந்து கொரியாவில் இருக்க யாருக்குமே வந்து அவ்வளோ சீக்கிரமாக பர்மிஷன் தர மாட்டாங்க. இந்த மாதிரி டிஎன் ஸ்டூடெண்ட்ஸ்லாம் வந்திருக்காங்கன்னு எங்களுக்கு கேட்ட உடனேயே அவங்க எல்லாமே எங்களுக்கு பண்ணி கொடுத்தாங்க. நாங்கள் உள்ளே போனோடனே ரொம்ப அது வந்து நான் political lab full and full வந்து வித்தவுட் ஏரில் தான் இருக்கும். எங்களுக்கு அப்படிப்பட்ட ஒரு வாய்ப்பும் பண்ண எனக்கு இந்த நான் முதல்வன்றது ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்திருக்கு. இதுக்கு நான் வந்து முதல்ல நன்றி தெரிவிச்சுக்கிறேன். அதுக்கப்புறமா நான் பண்ணிவிட்டு திரும்பி நான் வந்து இந்தியா வந்துட்டேன். வந்துட்ட பிறகு என்னாச்சுன்னா, எனக்கு ஒரு சூப்பர் நியூஸ் ஒன்று என்னென்னா, திரும்பி நான் அங்கேயே வந்து பிஜி பண்ணுறதுக்கான ஒரு வாய்ப்பும், அது மட்டும் இல்லாமல் மந்த்லி வந்து 60,000 ஸ்டைஃபரோடு எனக்கு வந்து ஆஃபர் லெட்டர் கொடுத்துருந்தாங்க. இது எங்கள் வீட்டில் எங்கள் அப்பா அம்மா எல்லாத்துக்குமே ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. எனக்கும் ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. இப்படிப்பட்ட ஒரு வாய்ப்பை கொடுத்ததற்காக மாண்புமிகு முதல்வர் அவர்களுக்கும் துணை முதல்வர் அவர்களுக்கும் தமிழக அரசுக்கும் என்னுடைய மனமார்ந்த ஒரு நன்றியை தெரிவித்துக் கொண்டு இங்கிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.